வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ rajini நடிச்சிட்டு இருக்க vettaiyan படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த vettaiyan படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகுது, அதுக்கு முன்னாடி rajini வந்துட்டு என்ன படம் ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறதும், ஸோ இவர் அடுத்தடுத்த படங்கள் என்ன கால் ஷீட் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த vettaiyan படத்தோட டேட் எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த vettaiyan படத்தை வந்து இயக்குறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்பீம் பட இயக்குனர் தான் இந்த படத்தை வந்து இயக்குறாரு. ஸோ இவரோட பேர் பார்த்தீங்கன்னா தாஜே ஞானவேல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து இந்த rajinikanth படத்தை வந்து நூற்றி எழுபது படமாக வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது இவர் சொல்லியிருந்தார். ஸோ இதில் நிறைய காமெடி ஆக்டர்களும் நடிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இதை வந்து அமிதாப் பச்சன், அதுக்கப்புறம் பகத் பாசில் இவங்கெல்லாம் வந்துட்டு நடிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா முக்கிய கதாபாத்திரங்களும் இதில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இது வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் தான் இதை வந்து தயாரிச்சிட்ருக்குது அப்படின்னு தெரியும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அனிருத் தான் இதுக்கு வந்து இசையமைக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். இதோட படப்பிடிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ இந்த vettaiyan படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா படம் வந்து விறுவிறுப்பாக நடைபெற்றுட்ருக்கு. அதுவும் இல்லாமல் சமீபத்தில் பார்த்திங்கன்னா இதோட டீசர் கூட வெளியாக இருந்துச்சு. ஸோ அந்த டீசர் வெளியாகும்போது rajini வந்து ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவார். அந்த டயலாக் கூட ரொம்ப ட்ரெண்டிங்காக தான் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ரசிகர்கள் மத்தியில் பார்த்திங்கன்னா அந்த அந்த டயலாக் வந்து ரொம்பவே கவனத்தை வந்து பெற்றுச்சு அப்படின்னும் சொல்லலாம். ஸோ இப்போ இந்த படத்தை பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு Tamil புத்தாண்டு முன்னிட்டு ஏப்ரல் பன்னிரெண்டில் வந்து திரைக்கு கொண்டு வரப்படதான் வந்து படக்குழு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தகவல் வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா logesh kanagaraj இருக்கார் இல்லையா, இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா நான் வந்து ரஜினியை வந்து இந்த கெட்டப்பில் காட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து ஒரு நூற்றி எழுபத்தாறாவது படமாக இவர் வந்து உருவாக்க போகிறதா வந்து இவர் சொல்லியிருக்காரு. அதாவது லோகே logesh kanagaraj. ஏன்னா இவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஜெயிலர் படம் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த படம் வந்து ரொம்ப வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அதை வந்து ரஜினியுமே ரொம்ப சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தெரியும். அந்த படம் நிறைய ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்ல படமாக கொடுத்துருக்காரு, ரொம்ப மாபெரும் வெற்றி படமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட ரசிகர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது logesh kanagaraj வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, நடிகர் ரஜினிகாந்தோட ஜெயிலர் படம் வந்து ரொம்ப பெரிய வெற்றியை வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து அதான் ரசிகர்களோட மத்தியில் நிறைய வந்து வரவேற்பு வந்திருந்த நிலையில் நான் ரொம்ப வசூலும் வந்துச்சு. ஸோ அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னா அடுத்த படம் வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா சர்வதேச பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து அறுநூறு கோடிகளுக்கும் மேல் வசூலை குவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து சன் பிக்சரில் வந்து தயாரிந்தது அந்த படம் ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்றுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் வந்துட்டு ஜெயிலருக்கு அடுத்து வந்து vettaiyan படம் வந்து எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஜெயிலர் படத்தை தொடர்ந்து ரஜினியோட லால் சாப் படம் வந்து ஜனவரியில் ரிலீஸ் ஆகதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த படம் பார்த்திங்கன்னா நிறைய ஷூட்டிங் போயிட்டுருக்கிறதாகவும் ஒரு மாதமாக அந்த ஷூட்டிங்கில் வந்து rajini சார் இருக்கிறதாகவும் சொல்லிகிட்ருக்குறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த vettaiyan படத்தில் வர அந்த போஸ்டரும் அந்த டீசரும் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா எந்த படம் ஃபஸ்ட்டு வரப்போகுது, எந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டு விட போகிறாங்க, எந்த படம் சீக்கிரமாக முடிய போகுது அப்படிங்கிறது வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து கேள்வியாக எழுந்துகிட்ருக்குது. ஸோ இந்த vettaiyan படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா logesh kanagaraj பார்த்திங்கன்னா லியோ படத்தை போய் வந்து இந்த படத்தில் நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஓகே வாங்கிட்டாரு அப்படிங்கிறதும் அந்த பேட்டியில் வந்து அவர் சொல்லியிருந்தார். ஸோ இது ரஜினியோட வந்து அதாவது நூற்றி எழுபத்தாறாவது படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. rajini சாரும் இதில் வந்து கமிட் ஆகியிருக்காரு அப்படின்னும் அவர் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா அதிரடி ஆக்ஷன் த்ரில்லராக தான் இருக்கும் அப்படிங்கிறதாகவும் தகவல் வந்து கொஞ்சம் வெளியாகிட்டுருக்கு. இந்த படத்தோட கதையை வந்து rajini சார்கிட்ட சொல்லும் போதே வந்துட்டு ஓகேன்னு rajini சார் சொன்னதாகவும் இவர் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றி பார்த்திங்க அப்படின்னா கமலஹாசன் சார் வந்து ரஜினிக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தது logesh kanagaraj அவர் தான் சொல்லியிருக்கிறாரு. நடிகர்கள் கமலஹாசன் வந்து வாழ்த்துனாங்க அப்படின்னு சொல்லி logesh kanagaraj வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அவருடைய தயாரிப்பு, அதாவது logesh கனகராஜோட தயாரிப்பில் உருவாகிற ஃபைட் கிளப் படத்தோட ப்ரமோஷன் போதே logesh kanagaraj இதை வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து rajini சார்கிட்ட சொல்லும் போதே வந்துட்டு இவரும் ஓகே நான் இந்த படத்துக்கு வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்லியிருந்தான்னு சொல்லுவாங்க. இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் வேலைகள் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல வந்து நிறைவடைஞ்சிரும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஷூட்டிங் துவங்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட வேலைகளை பொறுத்த வரைக்கும் தனக்கு வந்து கால் வந்து செஞ்சு தான் rajini வந்து கேட்டறிவார் என்றும், தனது வந்து வித்தியாசமான முயற்சி வந்து rajini சார் வந்து பாராட்டினார் அப்படின்னும் logesh kanagaraj வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நிறைய ஆக்ஷன் காட்சிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இந்த ஆக்ஷன் திரைப்படத்தில் வந்து rajini சாரை வந்து நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு logesh kanagaraj வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்து கதையெல்லாம் கேட்டுட்டு வந்து rajini வந்து ரொம்ப உற்சாகமும் அடைந்தார், மகிழ்ச்சியும் அடைந்தார் அப்படிங்கிறதும் வந்து logesh kanagaraj வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா rajini சாரோட வரப்போகிற படம் பார்த்தீங்கன்னா, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rajini சாரோட பிறந்தநாளையொட்டி வந்து லால் சலாம் படத்தில் கிளைமேக்ஸ் வந்து வெளியே இருந்தது. அதுவும் ரொம்ப மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட இசை வெளியீடு வந்து வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து சென்னையில் நடக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து vettaiyan படம் அடுத்து அடுத்து வந்து ஷெடியூல் வர்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இறுதிக்கட்டத்தை வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக எந்த படம் ஃபஸ்ட்டு வருது அப்படின்னு தெரியல. ஸோ எந்த படம் வந்தாலும் அது வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து ரொம்ப வரவேற்பு வரும் அப்படின்னு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ படக்குழு பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதத்துல வந்து நாங்கள் vettaiyan படத்தை வந்து எப்படியாவது முடிச்சிருவோம், இன்னும் கொஞ்ச நாளில் முடிச்சுட்டு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் படக்குழுவில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவங்க இதுதான் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க.
ஓகே மக்களே, இந்த லால் சலாம் படமாக இருந்தாலும் சரி, இல்லை vettaiyan படமாக இருந்தாலும் சரி, இல்லை logesh kanagaraj எடுக்கிற அந்த படமாக இருந்தாலும் சரி, இந்த மூணு படத்தில் எந்த படம் முதல்ல வந்தாலும் அவங்களோட ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஆர்வத்தோடையும் உற்சாகத்தோடையும் கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக இந்த மூணு படத்தில் எந்த படம் வந்தாலும் அந்த படம் வந்து வெற்றி படமாக வரதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Tamil serial rasigai. Tata, bye bye.